வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கையின் ஓட்டுநர் உரிமத்திற்கு விரைவில் சர்வதேச அங்கீகாரம். பொதுமக்களுக்கு பொது நிதி தகவல்களை அறிய முழு உரிமை. வாகன கடன் வசதிகளில் ஏற்பட்ட மாற்றம் வெளியான எச்சரிக்கை. அமெரிக்காவில் பரபரப்பு. குவிந்திருந்த மக்களை மோதி தள்ளிய வாகனம், பலர் கவலைக்கிடம். இனி விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் கிட்டத்தட்ட 100 வெளிநாடுகளில் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமத்தை அறிமுகப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை பத்திரிகை ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள டிஜிட்டல் ஓட்டுநர் உரிமத்திற்கு சர்வதேச அளவில் செல்லுபடியாகும் வகையில் வியன்னா மாநாட்டில் கையெழுத்திடுவது குறித்த விவாதங்கள் நடந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகமும் போக்குவரத்து அமைச்சகமும் தொடர்புடைய நிறுவனங்களுடன் பல சுற்று கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளதாகவும் தற்போது மேலும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் ஆணையாளர் தெரிவித்தார். டிஜிட்டல் ஓட்டுநர் உரிமத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் மிக குறுகிய காலத்தில் சர்வதேச மட்டத்தில் செல்லுபடியாகும் வகையில் வழங்குவதற்கு தேவையான விதிகளை உருவாக்குதல், தொழில்நுட்ப வசதிகளை வழங்குதல் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட அனைத்து தேவையான பணிகளையும் முடிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். மேலும் போக்குவரத்து அமைச்சகம் இதற்கான செயல் திட்டத்தை தயாரித்து மோட்டார் வாகன துறைக்கு வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். நாடாளுமன்ற ஒப்புதலையும் பின்னர் அமைச்சரவை ஒப்புதலையும் பெற்று வெளியுறவு அமைச்சகம், சட்டமா அதிபர், சட்ட வரைவு பிரிவு மற்றும் பிற தொடர்புடைய துறைகளிடமிருந்து ஒப்புதலை பெற்ற பிறகு இதற்கான வியன்னா ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும் என்றும் இதற்கு சிறிது காலம் எடுக்கும் என்றும் ஆணையாளர் ஜெனரல் மேலும் தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கி வாகன நிதியளிப்புக்கான கடன் மதிப்பு வீதங்களில் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்த பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. மோட்டார் வாகனங்களுக்கு நிதி வசதிகளை வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய முறைகளை புதுப்பித்த இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வழிகாட்டுதல்கள் மின்சார வாகனங்கள் வாங்குவதை ஓரளவுக்கு ஊக்கப்படுத்தாது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். சில வாகனங்களுக்கு வழங்கப்படும் கடன்களின் வீதம் குறைக்கப்பட்டுள்ளதால் எதிர்காலத்தில் வாகனங்களை இறக்குமதி செய்வதில் ஆர்வம் மாறக்கூடும் என்று பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வாகனம் வாங்கும் போது பலர் வங்கி அல்லது நிதி நிறுவனத்திடமிருந்து கடன் பெறுகிறார்கள். அதன்படி வாகனத்தின் மதிப்பில் எவ்வளவு தொகையை வங்கி கடனாக பெறலாம் என்பது தொடர்பில் வழிகாட்டுதல்களை மத்திய வங்கி அறிமுகப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொது பணம் செலவிடப்படும் அனைத்து திட்டங்கள் தொடர்பான தகவல்களையும் அறிய பொதுமக்களுக்கு முழு உரிமை உண்டு என்பதை மேல்முறையீட்டு நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. ஒரு அரசு நிறுவனத்தால் பொது நிதியை செலவழித்து மேற்கொள்ளப்படும் ஒரு திட்டம் தொடர்பாக பொதுமக்கள் தகவல் கோருவதை மறுக்க எந்த ஒரு அரசு நிறுவனத்தின் தலைவருக்கும் சட்டப்பூர்வ உரிமை இல்லை என்று மேல்முறையீட்டு நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழு அத்தகைய தகவல்களை வெளியிட உத்தரவிடும் போது அந்த தகவலை வெளியிடுவது கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று மேல்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தகவல் அறியும் ஆணைக்குழு பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தொலைத்தொடர்பு நிறுவனம் தாக்கல் செய்த 3 மனுக்களை தள்ளுபடி செய்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இலங்கை நாடாளுமன்ற தகவல் அறியும் உரிமை சட்டத்தை காலத்தின் கட்டாயமாக கருதி நிறைவேற்றியுள்ளது. எனவே அனைத்து அரசு நிறுவனங்களும் தகவல் ஆணைக்குழுவின் உத்தரவுகளை முறையாக செயல்படுத்த கடமைப்பட்டுள்ளன என்றும் தீர்ப்பு கூறுகிறது. மேலும் பொது பணம் செலவிடப்படும் அனைத்து திட்டங்கள் தொடர்பான தகவல்களையும் அறிய பொதுமக்களுக்கு முழு உரிமை உண்டு என்பதையும் தீர்ப்பு வலியுறுத்தியுள்ளது. இதன்படி இந்த தகவல்களை அணுகுவதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மைல்கல் தீர்ப்பை மேல்முறையீட்டு நீதிமன்ற நிதியரசர்களான ரத்னபிரிய குருசிங்க மற்றும் வைத்தியர் சுமுது பிரேமச்சந்திரா ஆகியோர் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். லாஸ் ஏஞ்சலிஸ் சாண்டா மோனிகா ப்ளூவர்டில் ஒரு வாகனம் மக்கள் திரண்டிருந்த கூட்டத்தில் மோதியதில் குறைந்தது 20 பேர் காயமடைந்துள்ளதாக தீயணைப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதில் 5 பேர் தீவிரமான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 10 பேர் பாரிய காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவசர சேவைகள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.